Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க.
சீ.
பறிக்க பறிக்க பட்டா வாடிக்கிட்டு
டேய் குட்டி.
இச்சிட்டாடா இச்சிட்டாடா ஏ பொடி இப்படி இச்சாடா இச்சா இச்சா அவன் இப்படி இச்சான் பொடி எப்படி இச்சான் இச்சா இச்சா.
டேய் குட்டி அங்கிள்,
டேய் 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 மீனா மீனா எழுந்துரு.
ஓ
என்ன நடந்தது? டேய், என்னடா அபாசகரமான வேலை செய்து?
அண்ணா
நான் எந்த குறைய சொல்ல வண்டியோ?
டேய்
ஆலய மணி ஓசையை நான் கேட்டேன். அம்மா அம்மா
டேய் குட்டி,
என்னம்மா நடந்தது?
டேய் டாபரு,
அடி செவடியா உன் சேலையை உருவனா?
ஏன் ஏன்
டேய், மாத்திரு, துணியை மாத்திரு.
ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற?
கரெக்ட் விடு, அது ஒரு கலர், மஞ்சள் கலர்.
டேய் குட்டி, நான் எந்த குறைய சொல்ல வேண்டாம்.
வாயில வந்த குறைய சொல்லுமா?
டேய் டாபரு,
அடி செவடியா ஒரு நம்பர் ஆச்சு அது.
நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடம்.
ஏமா காலையில எங்க நான் கல்யாணத்துக்கு போக போறியா? போனா பொங்கல் ஒண்ணு பார்சல் பண்ணிக்கின்னு வா.
ஏன்
பட்டு போறோன்னு சொன்னியாமா? பரவாயில்ல, விடு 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 விடு.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் வரத பட்டணத்து அம்மா பார்க்க வந்த
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியாமா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற அல்ல, அது ஊருன்னு சொல்ல, கிராமம் சொல்ல, பட்டணம் சொல்லப்படாதம்மா.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா பிறந்த உம்மா தாலி இருக்கிறாள், உனக்கு ஏன் போடுறதுல?
அர்த்தரு எங்க அப்பா சுத்தமா எனக்கு பிடிக்கல. அர்த்தரு அர்த்தரு
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டிடியோ.
முழுவாதுக்குதா? இல்ல கல்யாணம் ஆகி போச்சா முழுவாதுக்குதான்னு கேட்டேன். ஆனா அது முழுவாது ஆகாது.
ஒய்
ஏன்னா எங்கன்னா கல்யாணம் ஆகி போச்சா சந்தோஷமா சிரிக்கணும், அது சிரிக்காது. இப்படியே வச்சு இப்படி வச்சுதான் குழந்தை பிறக்காது பிறக்காது.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டிக்கு பங்கு கவாத்து என அம்மாலே கேட்கறடா.
அம்மா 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 தேவடியா அம்மா.
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, எங்க அம்மா பிறந்த பட்டணத்து நீங்க பார்க்க
ஓ
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி,
ஆமா, மருத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்கார அடிக்கால் செத்துட்டாரான், கெல்பர் ஒன்று கொளுத்திட்டு வந்து.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அம்மா பார்க்க வந்து.
குட்டி குட்டின்னு என்னைக்குன்னா பால் குத்திக்கிறியா? வெட்டி குச்சியா பித்தான் தலை சுத்துது. குட்டி குட்டி குட்டின்ற
என் சின்ன பொண்டாட்டி,
யாருன்னா இசு முடிச்சா லவ் பண்ணிச்சே இசு போச்சு.
என் சின்ன பொண்டாட்டி இன்னைக்கு சீருக்க வந்து அம்மாலே கேக்குறாடா. இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, எங்க அம்மா பிறந்த சீமையே.
அப்பா அம்மா
உம்மா தாலி இறக்குறா, நீ ஏன் கத்தி கிடக்குற?
ஃபீல் பண்றமா ஃபீல் பண்றப்பா.
ஓ அத்தா,
மீனா, கண் கலங்கு.
ரோடு ஓரம் புளியா மரம், ரோடு ஓரம் புளியா மரம், மரத்து மேல என்ன வரும்?
ஏதாவது ஒண்ணு அடிச்சு விடுறாண்டி இவன். அதான்
புளிக்கா அது கீவி இருந்துச்சு, நாயோ வந்து எடுப்பாளே.
ஏன்பா நான் எடுக்கிறேன்?
சம்பத்துக்கு தான்.
ஓ அத்தா,
மீனா,
என்னத்தான்? ஓ அத்தா, ஏன்?
ஓ கட் பண்ணு, வேற என்ன இது? அத்தா
மீனா,
ஏய் வாயில கத்தி விட்டு ஆடு ஆசரம் பாரு.
ஓ கத்திதான் விட்டுருவான்.
ஓ ஓ
அதான் உனக்கு தெரியும். ஓ அத்தியமா,
மீனா,
அவர் ரொம்ப நேரம் பேசுவார். வேணா
கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய்.
ஏன் ஒவ்வொரு அடியா வச்சுக்கிறான்?
உனக்கு என்ன ஆனது மீனா? மீனா,
ஓ
அழு அழுவுறவங்க அடக்குவாங்க. இப்படிதான் அவர் வாயில்
தண்ணி குத்து
உம்மா தாலி வாங்கும்.
பண்ணி கீக்கிறாங்க.
காது ஃபுல்லா இவன் தான் காது அத்த பையன், நீ அதுக்கு மேல காது.
எல்லாரும்
குட்டி லிப்ஸ்டிக் போயிடுச்சு சாமி.
லிப்டி பாரு, லிப்ட் லிப்டி எங்க இருக்கு? தடவை
மீனா, ஏன் கண் கலங்குகிறாய்? உனக்கு என்ன நடந்தது?
எனக்கு அழுச்சா
ஏய், என்னடி?
அவன் தான் அந்த மாதிரிலாம் பண்றான்.
டேய் டேய், கருதல.
அவுத்துக்குது அவுத்துக்குது.
அதுதான் நைட்டி போடுறேன்.
ஐயோ நீ விடுறா, நீ என்ன?
நைன்டி போட்டு சொல்றாரு. நைன்டி போட்டா பத்தாது, குவார்டர் அடிச்சா தான் இவங்களுக்கு லாய்க்கு.
நல்லா தான் சொல்லுங்களா நீ?
முந்தானி தேடிங்கிறாங்க,
என்னடி முந்தாடி எங்க விட்ட?
யாருக்கு போட்டேன்னு தெரியாது.
போட்டியோ எங்க போட்டியோ
ஒரு இடமா போட்டா தானே தெரியும். ஆ கண்டுபிடிச்சாங்கப்பா, ஒரு வாரம் ஆச்சு கண்டு.
உள்ள சிக்கி.
மாமா
மீனே மீனே கண் கலங்குகிறாயே.
ஆமா மீன்
ஆமான்னு அப்படியே காலில் கூட விழுந்துருவான் போல இருக்குதுங்க.
யாரு அவரு எல்லாத்துலயும்
ஏய், நாவடக்கம் வேண்டும்.
எனக்கோசம் எது வேணாலும் செய்வில்ல.
உனக்காக என் உயிரிலும் தியாகம் செய்வேன். உன் பாதத்தில்
முன்னாடி காலம் இல்ல கமாட்டி
மனைவிடா.
நான் சொல்லாம சொல்லிக்கிறேன்.
மீனா, என்ன ஆச்சு?
ஆ என்ன ஆச்சு? நாலு முறை பேதி ஆச்சு.
ஏதியா
வாய் மூடுங்க.
கைவினே இல்லையா? அதான் ஒரு மாதிரி
புறம்போக்கு நான் comedy க்கு போட்டா அது சிரிங்கடா, அப்படியே சீரியஸா எடுக்கிறீங்க.
நானு
மீனு, திருமணம் நடந்த அன்று முதல் இன்று வரை உனக்கு கண் கலங்காமல் வைத்திருந்தேன். இன்று கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறாய். உனக்கு என்ன நடந்தது மீனுக்குட்டி?
என்னென்ன
சொல்லு
என்னென்ன தெளிவா சொல்றேங்க மாமா.
சொல்லு மீனா.
ஆமா ஆமா.
மீனு, ஏய் என்ன சொல்றடா?
சங்கர் இருக்கிறாருல்ல,
நீ ஏன் உச்சு உச்சுன்ற?
சங்கர் இருக்கிறாருல்ல, சங்கர் எனக்கு என்ன வேணும்?
மகனாக நினைக்கிறாய். ஏய் அத்தை இல்லடா, கம்முனுடா. வேற அத்தை அத்தைன்றாங்க. எனக்கு மேல இவன் ஆயிரம் அத்தை சொல்லிட்டு ஆரம்பிச்சது.
அமைதியார உள்ள போக மாட்டேன். வந்து அத்தனை கூப்பிடுறேன், வெளியே வந்துட்டா நான் இங்க ரோலை பாக்குறதா, நான் உன்ன பாக்குறதா?
அத்தை அத்தன் சொல்ல கூட பரவாயில்ல, அத்தை ஊ அத்தை ஊ
பாத்தியா?
போடுவார். ஒரு வைக்கல உண்டு.
கூடுங்க. அவன் யார்? அவன்
அத்தன் சொன்ன கூட ஐயா ஊன்றான்.
அவன் எங்க அண்ணன் மட்டும் பையங்க, அப்படிதான் கூடுவான். பின்ன என்ன பண்றது?
அவனெல்லாம் இங்க வந்து உட்கார வச்சுக்கிறான்.
பின்ன கூ அத்தனை எப்படி ஆடுறேன்னு பாக்குறது வந்துக்கிறான்.
பக்கத்துக்கு வந்து எடையை உட்காந்து பாருங்க. இந்த பக்கத்துல வந்து அத்தை ஊ ஊ எரியுது எனக்கு.
என்ன சந்தேகப்படுற எனக்கு
ஏய், சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
நீ கலவைங்க மாதிரி.
சரி ஆகட்டும். பிறகு
சங்கர் நான் என்னன்னு கூப்பிடணும்?
மகன் என்று நினைக்கிறாய். மகனாகத்தானே வளர்த்து வருகிறாய். திருமணம் நடந்த அன்று முதல் குழந்தையே வேண்டாம் மாமா. மகனாக சங்கர் இருக்கிறான், மகளாக சங்கீதா இருக்கிறான். நமக்கு எதற்கு குழந்தை செல்வம்? இவர்களை இருவரையும் எடுத்து வளர்த்து ஆளாக்கலாம் என்று
நான் சொன்னேனே.
அதுதான் பக்கத்துல நிக்க
படுவாய்க்கியா சொல்லல, எங்க வந்து பப்பா நிக்கிறான்.
டெய்லி போய் வீட்டு பதில் சொல்லிட்டு பெரிய பாக்காது.
வெறும் பேஜாராகி நானும் சமாளிச்சுக்கிறேன். அவன் தான் லோல் போறான். போன் பண்ணி கேட்கறான்.
செல்லம் உக்காரடி.
அவர் ஈத்து ஈத்து நடக்கு.
Hello bro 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 hello bro உக்காரு.
bro Bro, நான் ஜாயிட்டுல போறதானே
அவன் ஏன்டா கலர்றா?
நான் புள்ளையாதான் நான் நினைச்சேன்.
இப்படித்தானே நினைத்து வளர்த்து ஆளாக்கிறாய்.
நெஞ்சியா ஜலதோஷம் முடிச்சுங்கப்பா.
ஏன்பா?
நெஞ்ச ஈரமாயிட்டு இருந்தா
ஐயோ.
நீ கை தடிச்சிருக்கிறது தானே. நான் நீ போட்ட
அப்புறமா அம்மா அம்மான்னு கூப்பிட்டான் என்ன.
அம்மான் தானே கூப்பிட வேண்டும்.
உம் உடனே என்ன செல்லம் அப்படின்னு நான் கேட்க, அவன் கூப்பிட்ட உடனே அம்மா அம்மா எனக்கு பால் வேணும்னு கேட்டா குழந்தை மாதிரி பேசுறானே சரின்னு சொல்லிட்டு நான் நல்லா
ம், நீ கேட்டாய்.
குடுக்கத்தான் டக்குன்னு
மீனா
கல்லுங்க அப்படி இல்லாம பேசிட்டேன். நான்
மீனா, அவனுக்கு டீ குடித்தா பித்தம்.
நீ ஐயோ நீ
என் தாய் இருக்கும் போதே அப்படித்தான் அவனுக்கு கொடுப்பார்கள் பால். அந்த முறையில் உன்னை கேட்டிருப்பான். சொல்லு.
நல்லா பேசுறடா. எதுல விட்டு நானு?
அதில் தான்
அதுலதான்
ஆ அதே மாதிரி பால் கொடுக்க போனேன்னா அண்ணன் எங்க அண்ணின்னு கேட்டா அம்மா அப்படியே அண்ணி ஆயிடுச்சு உடனே.
மீனா, தவறாக நினைக்க வேண்டாம்.
ஆ
அது வண்டி கிராஸ் ஆயிட்டு இருக்கு.
அண்ணனை இரண்டு நாளாக பார்க்கவில்லையே, அண்ணியை கேட்டால் தாயை கேட்டால் தெரியும் என்று கேட்டிருப்பான்.
நீ யாருக்கு ஜாலரா தட்டுற? அவனுக்கா எனக்கா?
உண்மைதானே சொல்கிறேன்.
செத்துருவ.
உன் கரத்தினால் வடிவது
அதில் தான்
நீ குறுக்க குறுக்க வராதடா, மறந்து போற.
புண்ணியம் என்று நினைக்கிறேன்.
இது மாதிரி கேட்டா நீங்களே சொல்லிட்டுங்க.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஏன்பா அண்ணாவை கேக்குறேன், அண்ணன் வெளியே போயிருக்கிறாரு, ஏன் அவரை போய் கேக்குற அப்படின்னு நான் உரைத்தேன்.
அப்படி என்று நீ உரைத்தாய். சரி, நீ சொல்லிய
நான் உரைத்த உடனே சொன்னேன்.
ஆ
சொன்ன
ஆ லோக்கல்ல இறங்கு.
ஆயிரத்தி அறுபதுல பேசின வார்த்தை இதெல்லாம்.
லோக்கல் வரல மீனா, நான்
இவன் தான்டா. ஐயோ இவன் ஏன்டா குறுக்க குறுக்க வரான்?
நான் மன்னர் குடும்பத்தில் பிறந்தவன்.
மன்னர்.
அதனால் எனக்கு அந்த லோக்கல் வரவில்லை
அடா அடா அடா, இன்னும் கொஞ்ச நேரம் பாக்குறேன்.
அப்படி என்று உரைத்தான்.
இருங்க, என்னங்க சப்ஜெக்ட் போய்கிட்டு நான் சீரியஸா இருக்கிறேங்க.
சரி,
அம்மா சீரியஸாவா? ஏம்மா நூத்தி எட்டு போன் பண்ண.
போடுப்பா, போடு போடுறா. ஏய், அந்த சீரியஸ் குடும்ப பிரச்சனை. மீனா,
உடனே என்ன நடந்தது?
என்ன நடந்தது
அண்ணன் இல்லையா அண்ணின்னு கேட்டான்.
அப்படி என்று சங்கர் உன்னை பார்த்து கேட்டான்.
உடனே அந்த ரூம் தாப்பால் போட்டாங்க. அவன் நம்ம ரூம் இருக்குல்ல,
ஆ,
ஆமா தாப்பால் இல்லாத இருந்துச்சு போட்டானா?
அது
ஆமா, அதை போட்டு பார்த்திருப்பான்.
இல்ல.
இல்லங்க.
அது இல்லாம இருந்தா நான் ஆச்சாரை கூப்பிட்டு சரி செய்ய சொன்னேன், தச்சனை கூப்பிட்டு சரி செய்ய சொன்னேன்.
டேய் போடா, டேய் டாபர் போடா. அது இல்ல, தாப்பால் போட்டுட்டான், லாக் பண்ணிட்டான் அப்படின்னு ஷாக் ஆயிட்டேன்.
லாக் பண்ணிட்டான்.
ஐயோ ஐயோ சாக்காயிட்டியா?
ஆயிருக்கே.
என் வீட்டுக்கு வரியா? கரண்ட் பில் என்னால் கட்ட முடியாது. போ போ.
அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன இப்படி எல்லாம் பண்றானே, எனக்கு எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. எனக்கு தேவை இந்த நாட்டுல வாழ்றேன்னா டிசிப்ளின்.
அவ்வா இல்ல டிஸ்பிளே செல்போன்ல போடுறாங்களா?
அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு நான் கேட்ட உடனே என் பூ பிடிச்சி இப்படி உருவிட்டாங்க.
ஐயோ
மீனா மீனா, தவறாக நினைக்க வேண்டாம்.
நாற்பத்தி ரெண்டு மோனம் வச்சிருந்தேன்.
மல்லிகை வாடை அவனுக்கு பிடிக்காது. சின்ன சிறு குழந்தை எனக்கு நன்றாக தெரியும்.
சரி போனா போகட்டுன்னு விட்டுட்டேன்.
சரி,
என் முந்தானியை பிடிச்சி உருவுறான் உருவுறான் உருவுறான்.
முந்தானியா?
அவ்வளவு வேகமா கட்டியிருந்தேன்யா.
ஆ
ஆ
என்ன சொல்கிறாய்? முந்தானியை இரு கரத்தினால் பிடித்து ஒரு குடி
புடிச்சு உருவுறாங்க. ஒரு கரத்தில் தான் பிடித்தான். ஆமா, ஒரு கரத்தில் பிடித்து உருவுறான் உருவுறான். என்னடா இப்படி எல்லாம் செய்யற அண்ணன் இல்லையே?
உருவி விட்டானா?
இல்ல, பாதியிலே தான் விட்டான்.
பாதியில விட்டு விட்டான். ஏடா
டேய், நீங்க தாண்டா பேசுறீங்க, நான் வாயே துறக்கிறது இல்லடா.
கண்டிப்பா இங்க நாங்க ஓரத்துல இருக்கிறோம்.
உடனே ஏன்டா இதை புடிச்சு உருவுறே, அண்ணிடா அம்மாடா.
அப்படி என்று நீ கேட்டாய். அதற்கு அவன் என்ன உரைத்தான்?
ஆ நானும் கூப்பிடுறேங்க, உங்களுக்கு காது கேட்கல. ஓ அத்தா ஓ அத்தா ஓ அத்தா ஓ அத்தான்னு கூப்பிடுறேன். தூரமாக்கைய கேட்குமோ கேட்காதோ?
கேட்கலையே.
ஓ
அவன் தாப்பாலிட்டு இருக்கிறானே, சத்தம் கேட்கவில்லை.
ஆ விட்டுக்கிறாங்க. ஆ கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
பிறகு
அண்ணி வா, அண்ணி கூப்பிடாத அண்ணின்னு வாயில கூத்திட்டான்.
ஐயோ வாயில குத்துனானா?
ரத்தம் வருது.
வாயில குத்துனானா?
வாயிலா
ஒரே அடி அடிச்சுட்டான்.
ஐயோ வாயில வச்சா வாய் வாயில வச்சு
ஏன் அமைதியாடுறா ஏண்டான்னு கேட்டா அண்ணன் கூட அந்த மாதிரி என் கூட வான்ற.
கேட்டா என்ன ஆள வேண்டாம், விட்டு விடுவேன்.
என்ன
தாயாக நினைக்க வேண்டிய தாரமாக நினைத்திருக்கிறாய்.
உடன் பிறந்த தம்பி என்ன நான் தவறு செய்வேன்டா?
என் இருவழியால் பார்த்தேன்.
கத்திய தீட்டாதே அண்ணா,
எனக்கு எனக்கு அறிவுரை, எனக்கு அறிவுரை உரைக்கிறாய். சரிதான்.
கண்ணியத்தவராதி
போடா.
ஆத்திர கண்ணன் பறக்கிடும் போது அறிவுக்கு
எனக்கு அறிவு, எனக்கு
அருவிக்கு மேல கொடி.
போடா.
போதும் அருளுக்கு வேலை கொடு.
பைத்தியக்காரா.
உன்னை அழைத்திட வந்தேன் பகைவன் இல்லாமல் அன்புக்கு பாதை விடு.
அன்புக்கு பாதை
போடா, போடா, போடா.
மண்ணுக்கு பிறந்த மனிதனோ மாணிக்க கோவில் அண்ணா.
ஆள வேண்டாம்.
மண்ணுக்கு பிறந்த மனிதனோ மாணிக்க கோவில் அண்ணா.
மண்ணுக்கு ஏய்,
இதை மறந்தவர் வாழ்வு மறந்தே இல்லாமல் மறந்தே போகும் அண்ணா.
தாயாக நினைக்கவில்லை, காதலாக நினைத்திருக்கிறார்.
செருப்பு
மனிதனா பையன்.
அறந்துரும் அறந்துரும்.
ஏய், பிறகு
எங்கே இருப்பது சிலகாலம், இதற்கு ஏனோ அகப்பாவம். இதனால் உண்டாவது என்னை பாரு.
போடு.
பாரு.
ஏய்!
ஆ
வாமா வாமா.
போய் வெளியே டேய், நீ தான் வெளியே.
ஏய்! தம்பி என்று உயிரோடு விட்டு விட்டு புறப்படு.
மச்சான்
நான் தவறு செய்யவில்லை அண்ணா.
டேய் டேய், போடா
போட போட இந்த நாட்டை விட்டு வெளியே
ஏன் அவனை போக சொல்றேன்?
டேய்.
ஏன் அவனை போக சொல்றேன்?
மீனா,
வந்தேன் வந்தேன் வந்து யூடியூப்ல விட்றேன் நான்.
நான் என்னடா சங்கர் பண்ணேன் நான்? ஏ அமைதியா இருங்க நீ.
யூடியூப்ல விட்டா பார்த்து கூப்பிடுவாங்கல்ல.
இசிட்டாடா.
மீனா
உனக்கு அம்மா மாதிரி இல்ல நான். சங்கரு
வர்றா. கண்ணீர் வடிக்கிறார். திருமணம் நடந்த அன்று முதல் மகனாக சங்கர் இருக்கிறான், மகளாக சங்கீதா இருக்கிறான்.
ஏ கல்லடி அரியம்மா.
நமக்குள் எந்த ஒரு உதரவும் வேண்டாம் என்று நினைக்கிறேன்.
பந்தலுக்கு பந்தல் நம்ம பந்தல்லாம் இருக்குது.
ஊர் மக்களுக்குத்தான், நாட்டு மக்களுக்குத்தான் கனவு வழியாக.
சுரேர் அரிசி சப்ளையர்னு சொன்னா தெரியும் எல்லாருக்கும்.
அப்படி இருப்பவர்கள் அவன் மூஞ்ச பாடுறான்.
பூங்காவனம் தெரியுமா? சுரேர்
அட குச்சி கப்படி கப்படி
சொல்லுவாங்க.
பூங்காவனம் பூங்காவனம் தெரியுமா?
டேய்! முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம்
புடி கப்படி.
அவன் பேரன் தான் நானு.
தான். தெய்வத்தை எவன் ஒருவன் மறக்கிறானோ வாழ்நாளில்
அவன் பெரிய பெரிய பையன்.
அவர் எடுத்து அடிச்சாங்கன்னா
டேய், நீயாடா தந்தை பைத்தியக்காரா? தந்தை என்ன உரைத்தார்?
இல்ல, எல்லாத்தையும் தாத்தா முடியாது என்னடிய?
அயல்நாடு சென்று பட்டப்படிப்புகளை முடித்து தாயகம் வந்தாய். தந்தை என்ன உரைத்தார் உனக்கு? இந்நாட்டை மணிமுடி சுட்டிக் கொண்டு ஆள வேண்டும் என்று உரைத்தார். அப்ப இது என்ன உரைத்திருக்கிறார்? என்னடா
இது இந்த ஊரா போனாரா?
தந்தையே, இந்நாட்டை ஆளும் தகுதி எனக்கு கிடையாது.
இந்த ஊரா?
அப்படி இருக்கும்போது நான் அண்ணன் கள்ளழகன் இருக்கிறான், அவனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று உரைத்திருக்கிறான்.
இந்த வேணுகோபால் என் கூட படிச்ச பையன்டா. வேணுகோபால் நீ சொல்லியிருந்தியா மச்சான் மச்சான்
அதை உரைக்காமல் மணிமுடி என்று சொன்னவுடன் ஆடு வாயப்பிறந்து
மச்சான் ஏறாள் சரியா
அதற்கென்ன காரணம்?
கூட படிச்ச பையன்.
எதுக்கு இந்த நாட்டு பதவி அடைய?
பதவி
அடப்பாவி,
ஏறாள் சரி.
எதற்காக எதையும் துணிந்து செய்வார்.
பதவிக்காக அநியாயமா
ஏன்னா ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கப்பா.
ஏங்க ஏங்க இருங்க, அவனெல்லாம்
கண்டிப்பா.
ஆர்டர் ஆர்டரு
போட்டுக்கிட்டுலாம் தள்ளிடாத.
உண்மைதான்.
ஆ ஏங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
தாய்
நல்லது
என்ன காரணம்?
அழகு அழகு.
கெட்டது எல்லாமே இருக்குது.
அழகு என்னுடைய மீனா
இந்த அம்மா அழகை பார்த்துன்னு மனசு மாறி போச்சு.
இந்த அழகு
அதனால அந்த அழகை பார்த்த கண்ணு குத்திடு
ஐயோ
சாபா
ஆபத்தாது போத்தாலு.
கண்ணு குத்துட்டா.
விடக்கூடாது.
டேய்
புறப்படு.
போட்டுக்கிறேன் ஏற்கனவே.
இந்த பாவி என்னடா தவறு செய்து எனக்கு எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட தண்டனை? அண்ணா, நான் என்னடா தவறு செய்தேன்? அண்ணா, இறைவா, இது என்ன?